Madras City Properties என்னும் இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் 5வது கிளையை இன்றைக்கு வெற்றிகரமாக துவக்கியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய All India Real Estate Association ஃபெடரேஷனுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் ஹென்றி அவர்களே, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய நிர்வாக இயக்குனரும் பெராவுனுடைய தேசிய செயலாளருமான அன்பிற்குரிய ரோட்டோரியன் ஜெயச்சந்திரன் அவர்களே, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய சிஇஓ மாநில இணை செயலாளர், பெரானுடைய மாநில இணை செயலாளர் தோழர் குணண்ணா அவர்களே, இந்த குறிப்பிட்ட கிளையினுடைய நிர்வாகத்தை மேற்கொள்ள இருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய சிட்டி கிளப்பினுடைய நிர்வாக இயக்குனர் எனது அன்புக்குரிய சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, இதை இந்த துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று முதலிலே நண்பர் ராஜேந்திரன் அவர்கள் அழைப்பை விடுத்தார். அவருடைய அழைப்பு என்கின்ற பொழுது அதை தட்டாமல் ஏற்றுக்கொள்வது என்கின்ற நிலையிலும், நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் ஹென்றி அவர்கள் கலந்து கொள்கிறார் என்கின்ற நிலையிலும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் குறிப்பாக பல்வேறு பள்ளிகளில் இன்றைக்கு மிதிவண்டிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சியும், கற்பக விநாயகா கல்லூரியில் ஒரு சுய உதவி குழுக்களுக்கான நிகழ்ச்சியும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிலையிலே இன்றைக்கு இதிலே கலந்து கொண்டிருக்கிறேன்.
ரியல் எஸ்டேட் வர்த்தகத்தை பொறுத்தவரை மேம்போக்காக பார்க்கக்கூடியவர்கள், அதிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே பொருளாதாரத்தை ஈட்ட முடியும் என்கின்ற ஒரு புரிதலில் இருப்பார்கள். ஆனால் அதிலே எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது, அந்த தொழிலே உள்ளவர்கள் எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கிறது, அவர்கள் வருவாய் ஈட்டக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவர்கள் செலவிடக்கூடிய உழைப்பும் அர்ப்பணிப்பும் எத்தகையது என்பதை பல்வேறு தோழர்களோடு அருகிலிருந்து பார்த்திருக்கிறேன். குறிப்பாக இந்த துறையில் இருக்கக்கூடியவருடைய பிரச்சனைகளை களைவதற்கென்றே ஒரு அமைப்பை நிறுவி இன்றைக்கு அதை வெற்றிகரமாக நம்முடைய சகோதரர் ஹென்றி அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். அவரோடு தொலைக்காட்சி விவாதங்களிலே கலந்து கொள்ளும் பொழுதெல்லாம் அவருக்கு இந்த துறையின் மீது இருக்கக்கூடிய ஆழ்ந்த அறிவும் இதிலே ஈடுபட்டுள்ளவர்கள் நிலை மேம்பட வேண்டும் என்கின்ற அவருடைய உந்துதலையும் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். உள்ளபடியே இந்த துறையிலே வருவாய் ஈட்ட முடியும் என்றாலும் கூட அதிலே இன்றைக்கு பல்வேறு நிறுவனங்கள் வருவாய் ஈட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படை நோக்கில் நாணயத்தையும் மக்களின் நம்பிக்கையும் பணயம் வைத்து அதிலே ஈடுபடுகிறார்கள் என்பதும் இன்றைக்கு கவலைக்குரிய ஒரு நிலையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இதிலே இந்த வர்த்தகத்திலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு வருவாய் தரக்கூடிய மிகப்பெரிய செக்மெண்ட் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் நடுத்தர மக்கள். அந்த நடுத்தர மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக பல்வேறு முயற்சிகளிலே ஈடுபட்டு பல்வேறு நிலைகளிலே வங்கிகளிலும் தனிநபர்களிடமும் கடனை பெற்று இதிலே தங்களுடைய முதலீட்டை போடுகிறார்கள் என்கின்ற பொழுது அதிலே கூடுதல் கவனம் செலுத்தி கையாள வேண்டிய நிலையிலே இது போன்ற நிறுவனங்கள் இருக்கிறது. இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை இது 5வது கிளை என்கின்ற பொழுது ஏற்கனவே நம்பிக்கையும் மக்களுடைய நம்பிக்கையும் நாணயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நற்பெயரோடும் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதாக அறிந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக வருவாய் ஈட்டக்கூடிய அதே நிலையில் மக்களுடைய நிலையையும் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நிறுவனமாக செயல்பட்டு வரக்கூடிய இந்த நிறுவனம் இன்னும் பல்வேறு கிளைகளை உருவாக்கி தங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதோடு தங்களுக்கு வாடிக்கையாளர்களாக வரக்கூடிய மக்களுடைய நிலையும் உயர்த்துவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தினுடைய இந்த 5வது கிளையினை தன்னுடைய பொற்கரங்களால் துவக்கி வைத்திருக்கிற அருமை தோழர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, இந்நிறுவனத்தினுடைய சேர்மேனும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தேசிய நிர்வாக செயலாளருமான மரியாதைக்குரிய நண்பர் ஜெயச்சந்திரன் அவர்களே, இந்நிறுவனத்தினுடைய CEO மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய நண்பர் CV ருணானா அவர்களே, இந்த கிளையினுடைய இயக்குனர் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, என்னோடு கூட வருகை தந்திருக்கிற அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தலைமை நிலைச் செயலாளர் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களே, பில்டர்ஸ் பேனலினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி கண்ணன் அவர்களே, பொறியாளர் குழுவினுடைய மாநில அமைப்புச் செயலாளர் அன்பு தம்பி ஹரிகிருஷ்ணன் அவர்களே, பில்டர்ஸ் குழுவினுடைய துணைச் செயலாளர் காமாட்சி ஃபவுண்டேஷன் மரியாதைக்குரிய பாஸ்கரன் அவர்களே, பில்டர்ஸ் குழுவினுடைய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய யுவராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய கண்ணன் அவர்களே, பிரகாசம் அவர்களே, அன்பண்ணன் பெரியசாமி அவர்களே, ஏனைய இந்நிறுவனத்தினுடைய இயக்குநர்களே, மேலாளர்களே மற்றும் இந்த நிறுவனத்தை தூண்களாக தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களே, அன்பு வாடிக்கையாளர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளபடியே இன்றைக்கு அடிப்படையில் மனிதனுடைய வாழ்விலில் உணவு, உடை, இருப்பிடம் என்பது இன்றியமையாததாக இருக்கிறது. இந்த வகையில் இந்த மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் சென்னை மண்டலத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் எண்ணற்ற வாடிக்கையாளர் பெருமக்களை தனது பெரும் நம்பிக்கையாக கொண்டு அவர்களுடைய பெரும் மதிப்பையும் நம்பிக்கையையும் பெற்று மிகச்சிறப்பான முறையிலே இன்றைக்கு 5வது கிளையை துவக்கியிருக்கிறது என்று சொல்லும் பொழுது இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடும் இவர்கள் தேர்ந்தெடுக்கிற நிலங்கள், வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி மனைகள் போன்றவைகள் வெகு மக்களினுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இவர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரிய வருகிறது. இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு இங்கு ஊழியர்களாக இல்லாமல் நீங்கள் அத்துணை பேரும் தோழர்களாக துணை கொண்டு இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை பெருமளவிலே தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறீர்கள். நம்பிக்கையோடு செயல்படுகிறீர்கள். பெரும் வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறீர்கள். இந்த நிறுவனம் இன்னும் இன்னும் எண்ணற்ற கிளைகளை விரிவுபடுத்தி இங்கு ஒரு மனிதனுக்கு கூட சொந்த வீடு இல்லாத நிலையை உருவாக்கக்கூடிய பணியை நீங்கள் அத்துணை பேர் முன்னெடுக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக அஃபர்டபுள் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய மலிவு விலை வீடுகளை இன்றைக்கு எண்ணற்றவர்களுக்கு நீங்கள் உருவாக்கி தந்து வருகிறீர்கள். உங்களுடைய பணியும் சேவையும் சிறக்க வேண்டும். அதுவும் அத்துணை பேரும் இன்றைக்கு வணிக நோக்கில், லாப நோக்கில் செயல்பட்டாலும் நீங்கள் அந்த லாபத்தொகையை கூட குறைத்து கொண்டு ஒரு தர்மத்தோடு பிஸ்னஸ் எத்திக்ஸ் என்ற அடிப்படையில் ஒரு எத்திக்கலாக செயல்படுகிறீர்கள். உங்களுடைய செயல்பாடு தொடரட்டும், உங்களுடைய சேவை தொடரட்டும், உங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர்ந்து இந்த Madras City Properties.com நிறுவனத்திற்கு இருக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க.
Madras City Properties.com ஐந்தாவது பிரான்ச் இன்னைக்கு வந்து 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் OMR படூரில் வந்து ஒரு மன மகிழ்ச்சியோடு இன்றைக்கி துவங்கியிருக்கோம். Madras City Properties.com கடந்த 15 வருடங்களாக நடுத்தர மக்கள் அண்ட் மேம்பட்ட மக்களுக்கு வந்து CMDA வீட்டுமனை, தனி வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் அண்டு பையிங் செல்லிங் இந்த மாதிரி பல்வேறு விதமான சேவைகளை கடந்த 15 வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ 100க்கு மேற்பட்ட சேல்ஸ் எக்ஸ்பர்டைஸ் வந்து நம்மளோட நிறுவனத்தில் இருந்து 4000த்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த 15 வருடங்களாக நாங்கள் சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ எங்களோட ஐந்தாவது பிரான்ச் இன்றைக்கி வந்து OMRல நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். 4 கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கத்தில் தலைமை அலுவலகமாகவும், மடிப்பாக்கம், திருநின்றவூர், கிருகம்பாக்கம் என்று 5 பிரான்ச் ஆஃபீஸ் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து செஞ்சுட்டுருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வீட்டுமனை ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காட்டாங்குளத்தூர், படப்பை, குன்றத்தூர், மாங்காடு, கோவூர், கிருகம்பாக்கம், பூந்தமல்லி, நசரத்பேட்டை, ஆவடி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாதிரி கரண்ட்லி ஒரு 15க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னையிலும் சென்னை புறநகர்லேயும் இது பண்ணுறோம். வீட்டு மனைகள் பார்த்திங்கன்னா 8 லட்சத்துலேருந்து 70 லட்சம் ரூபா வரைக்கும் வீட்டு மனைகள் கொடுக்குறோம். தனி வீடுகள் பார்த்திங்கன்னா 23 லட்சத்துலேருந்து 70-80 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து தரோம். ஸோ பேங்க் லோன் எலிஜிபிள் இல்லாத கிளைண்ட்டுக்கும் மாதத்தவணையில் EMI scheme வந்து கொடுக்குறோம். பெரும்பான்மையான மக்கள் வந்து பயன்பெறும் வகையில் 80 to 90% வந்து பேங்க் லோன் வந்து நம்ம கையில் மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு 80 to 90% bank loan வந்து பண்ணித்தரோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட சிறப்பம்சம் என்னென்னா low budget project and medium segment and high budget என்ற 3 கேட்டகரியுமே கவர் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் சென்னையில் வந்து பெஸ்ட் லொக்கேஷன், அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி பையிங் செல்லிங் டிவிஷன்ஸும் வந்து நம்ம வச்சுருக்கிறதுனால நம்ம கையில் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும், புதிய ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னாலும் சரி, ரீசேல் ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னாலும் சரி, அதற்குண்டான ஒரு அடிப்படை வாய்ப்புகளை வந்து Madras City Properties.com ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ எங்களோட கஸ்டமர் கேரில் கால் பண்ணி அவங்களோட நீடு என்ன மாதிரி பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தகவல் பரிமாற்றங்கள் கொடுத்தாங்கன்னா அது அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான மனையோ இல்லை வீடோ இல்லை அடுக்குமாடி குடியிருப்போ என்ன வேணுமோ நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான சர்வீசஸ் வந்து பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வந்து பத்திரப்பதிவு செலவுகள் வந்து அதிகமான காரணத்தினால ஓகே மனை வாங்கி வீடு கட்டுறதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு 8 லட்சத்துலேருந்து 15 லட்ச ரூபாய் ஒரு வாடிக்கையாளர் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அந்த அடிப்படையில் அவங்களோட கனவு வீட்டு மனையை வாங்கி அழகான வீடு கட்டி நாங்களே தரோம். அதன் மூலிமா கஸ்டமருக்கு வந்து 8 லட்சத்துலேருந்து 15 லட்ச ரூபா ஒரு மிச்சமாகுது. ஸோ பத்திரப்பதிவு செலவு, ஜிஎஸ்டி அண்டு கட்டுனரோட பெனிஃபிட், இந்த மாதிரி 3 விஷயங்களை கஸ்டமருக்கு வந்து ஒரு கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்டை பார்த்து வீடு கட்டி கொடுத்து ஒரு 8லேருந்து 15 லட்ச ரூபா மிச்சப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டி செயல்பட்டுருக்கு. அண்டு இன்றைய நிலத்தின் முதலீடு நாளை எதிர்காலம் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து 3 விதத்துக்கு ப்ராப்பர்ட்டியில் வாங்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து வீடு கட்டி உடனே குடியிருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காகவும், ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஒரு முதலீடு இன்றைக்கி போட்டோம்னா பிற்காலத்தில் தன்னோட சந்ததியருக்கு வந்து அது பயன்பெறும் வகையில் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்றது காரணத்துக்காகவும், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சொத்து வாங்குறதுல ஒரு ஆசை மோகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்க வாங்குகிற அடிப்படையில் சென்னையில் ஒரு 15 ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கடந்த 15 வருடங்களாக சிறந்த முறையில் சேவை பண்ணிகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் ஓகே எங்களோட வெப்சைட்லேயோ இல்லை கஸ்டமர் கேர் நம்பர்லேயோ கால் பண்ணி உங்களுக்கு உகந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராஜெக்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். உங்கள் பட்ஜெட்டில் நல்ல இடங்களில் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் தரோம். பேங்க் லோன் வந்து 80 to 90% இருக்குது. பேங்க் லோன் எலிஜிபிள் இல்லாத கஸ்டமருக்கும் எம்சிபிலேருந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் எங்களோட நிறுவனத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கோம். ஸோ பொதுமக்கள் இதை பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராமினெண்ட்டாக சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்மில் எஃபெக்டிவாக இருக்கும். அதில் எங்களோட கான்டாக்ட் நீங்கள் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணலாம் எங்களோட ப்ராஜெக்ட்ஸை. அண்ட் கஸ்டமர் கேர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9500144445, 44446 அப்படின்ற 2 கஸ்டமர் கேர் நம்பர் நம்ம வந்து விளம்பரங்களை கொடுத்துருக்கோம். ஸோ வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அவங்க வந்து அந்த இதில் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி வெப்சைட்டில் வந்து எங்களோட Madras City Properties.com என்ற வெப்சைட்டில் வந்து அவங்க தொடர்பு கொண்டு அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் ஒன்று ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னாலும் சரி, ப்ராப்பர்ட்டி விற்கணுன்னாலும் சரி, அங்கே தொடர்பு கொண்டு அவங்களோட சேவையை எடுத்துக்கலாம்.